இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ளவுஸுக்காக இருந்தாலும் சரி, சுடிதாருக்காக இருந்தாலும் சரி,
பின்கழுத்துடைய உயரம் வந்து நம்ம எப்படி அளக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
பின்கழுத்து உயரத்தை நம்ம மூணு விதத்தில் அளக்கலாங்க. ஒன்று நம்ம டைரெக்டாக உடம்பு அளவில் அளக்கிறது, ரெண்டாவது வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம அளக்கிறது, மூணாவது வந்து நம்ம ஃபார்முலா வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த மூணாவது மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப easy ங்க. அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம டேரெக்டாக உடம்பு அளவில் எப்படி அளக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதுக்கடுத்த வீடியோவில் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு அளக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கடுத்த shorts வீடியோவில் நம்ம ஃபார்முலா வச்சு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன்.
டீப் நெக் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா நார்மலாக இந்த மாதிரி தான் இருக்கும். பின்கழுத்துடைய உயரம் ஒரு 9 இன்ச் இந்த மாதிரி 8 இன்ச்லேருந்து 10 இன்ச்சுக்குள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா டீப் நெக் கூட சேர்ந்ததுங்க. இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி எல்லாரும் போடுவாங்க. இந்த மாதிரி நெக் உள்ள ப்ளவுசஸ் தான் நிறைய பேர் போடுவாங்க. டைரெக்டாக உடம்பு அளவில் அளக்குறீங்க அப்படின்னா மேலே ஷோல்டருடைய சென்டர் பகுதியில் வந்து மேலே கரெக்டாக இந்த மாதிரி டேப் வைக்கணும். மேலே இந்த டேப் வந்து ஷோல்டருடைய இந்த மொத்த அகலத்தில் சென்டர் பகுதியிலையும் வைக்கணும். அதே மாதிரி ரொம்ப கீழே இறக்கியும் வைக்காமல் முன்னாடி இறக்கியும் வைக்காமல் ஷோல்டருடைய சென்டர் பாயிண்ட் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல வைக்கணும். வச்சுட்டு பின்னாடி கழுத்துடைய உயரம் எவ்வளோ வேணுமோ அதை நம்ம அளந்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வைக்கும் பொழுது ஒரு சிலருக்கு சந்தேகம் வரலாம்.
டைரெக்டாக வச்சு அளக்கணுமா இல்லை இப்படி கரெக்டாக கழுத்துடைய சென்டர் பகுதியில் இப்படி கிராஸாக வச்சு அளக்கணுமா அப்படிங்கிற சந்தேகம் வரும். இப்படி நேராக வச்சு அளந்துக்கோங்க. நேராக வச்சு இந்த 9 அப்படிங்கிறது எங்கே இருக்கோ அதுக்கு நேராக அளக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து கழுத்துடைய உயரம் இந்த மாதிரி வச்சாலுமே
கரெக்டான அளவு தான் வச்சுருக்கிறோமா அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் வரலாங்க.
இந்த டேப்பை வந்து இப்படியே ஒரு தடவை மடக்கிக்கோங்க. மடக்கி இப்படி ஸ்ட்ரெயிட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கழுத்துடைய உயரம் ஓகேவா அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை இன்னும் கொஞ்சம் மேலே வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மேலே 8.5 அப்படிங்கிறது எங்கே வருதோ அதுக்கு நேராக நீங்கள் மடக்கி கழுத்துடைய உயரத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் இறக்கமாக வேணும் அப்படின்னா இப்போ 10 வேணும் அப்படின்னா 10ங்கிறதுக்கு நேராக நான் மடக்கி பார்க்குறேன். ஓகே, இந்த கழுத்துடைய உயரம் ஓகே அப்படின்னா இதுக்கு நேராக நம்ம கழுத்துடைய உயரம் 10 அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
டீப் நெக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் பின்கழுத்துடைய உயரம் வைக்கணும். அதுக்கு மேலே வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு டீசெண்டாக இருக்காது. அதாவது ஒவ்வொரு உடம்பு உள்ள ஒருத்தங்களுக்கும் ஒவ்வொரு அளவு வந்து மாறுபடும். இப்போ 7 இன்ச் ஒருத்தங்களுக்கு பின்கழுத்துடைய உயரம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா அது வந்து உடம்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு 7 இன்ச் வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்காது. அவங்களுக்கு இன்னுமே அதிகமாக வைக்கணும். அது எவ்வளோ உடம்பு இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா படி வச்சோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். அதை வந்து அடுத்து நெக்ஸ்ட் shorts வீடியோவில் பார்க்கலாம். அது வந்து ரெண்டாவது டைப்பு. மூணாவது டைப்பில் வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம எப்படி பின்கழுத்துடைய உயரம் அளக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. அதை வந்து அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு shorts வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோஸ் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்துட்டே இருப்போங்க. அது மட்டும் இல்லை, online கிளாஸில் வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஒரே ப்ளவுஸ் கிளாஸ்லேயே ஃபுல்லாக எடுத்துருவோம். டெய்லரிங் online கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.